யாருங்க? கதவை திறங்க. யாருது வெளியில?
தம்பி தம்பி தம்பி, இங்க வா, இங்க வா.
ஜக்கா, என்னப்பா சங்கதி?
நம்ம சுந்தரிய கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா.
எங்க இருக்கிறா?
என் கையில இருக்கிறா. இந்த பாரு. இந்த இந்த இடத்துல படிச்சு பாரு.
என்ன இது? தில்லையாடி ஆசிரமத்தில் அனாதையாக சேர்க்கப்பட்ட சுந்தரி என்ற பெண் ஆண்டு விழாவின் போது ஆடிப்பாடி மக்களை மகிழ்வித்தாள். ஆமாம் ஜக்கா, என் சுந்தரியே தான்.
அந்த ஆசிரமம் எங்க இருக்கு தெரியுமா?
எங்க?
நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் மத்தியில இருக்கு.
ஜக்கா, அப்ப நான் சுந்தரியை எப்படியாவது போய் பார்க்கணுமே. இந்த கதவை திறந்து விடு. யாரப்பா கதவை தாப்பா போட்டது?
தாப்பா போட்டது மட்டும் இல்ல, அதுல ஒரு பூட்டும் போட்டிருக்கு.
பூட்டி இருக்குதா?
ஆமா.
ஏன்?
ஏன்னா இங்க நடக்கிற கல்யாணம் அது வேற யாருக்கும் இல்ல, உனக்கு தான்.
என்னப்பா விளையாடுற?
விளையாட்டு இல்ல தம்பி, நிஜமா சொல்றேன்.
என்ன அக்கிரமம்! எனக்கு தெரியாம எனக்கே கல்யாணமா?
எனக்கு மட்டும் தெரியுமா என்ன? இப்ப கேள்விப்பட்டேன், உடனே சொல்லலாம்னு வந்தேன்.
ஜக்கா, முதல்ல கதவை தர.
சாவி ஐயா வச்சுக்கிட்டு படுத்திருக்காரு. ஒரு கல்லை தூக்கி போடட்டுமா?
என்னது?
அட பூட்டுல.
என்ன வேணாலும் செய்ப்பா, முதல்ல கதவை தர.
தம்பி, நான் ஒன்னும் சும்மா வரமாட்டேன். இந்த பத்தியா சாவியும் கொண்டாந்துட்டேன், வா. அப்பா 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 அப்பா, ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
சின்ன எசமானுக்கு பெட் காஃபி வேணுமான்னு கேட்க வந்தேன். ஆமா.
என்ன நெளியுது என்னமோ?
அதான் தூக்கமே இல்லைங்களே எனக்கு, அதனால ஒரு மாதிரி இருக்கு. ஏசுமா, இப்போ கல்யாணம் வந்து சின்ன எசமானுக்கா?
யாரா சொன்ன உனக்கு?
அதோ படுத்துக்காங்க பாருங்க, ஒரு அம்மா. அவங்க.
அது பொண்ணுக்கு சின்ன அம்மா.
ஓஹோ,
தெரியுதா? இந்த விஷயம் நாளை ராத்திரி வரைக்கும் அவனுக்கு தெரியக்கூடாது. அதனால்தான் பூட்டி வச்சிருக்கிறேன் நான்.
ஓஹோ, அப்ப சரி.
இங்க இருந்தா ஏதாவது உளறிக்கிட்டு இருப்ப, நீ வா என் கூடவே.
சிவபிரகாசம் பிள்ளை, நீர் வேற என்ன இம்சிக்காது.
அப்ப என் மகாதேவி
அதுக்கு என்ன பண்றது? வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ண.
இவ்வளவு பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்துனதும் இல்லாம கேலி வேறையா செய்யறேன் செய்யறேன் பாரு.
என்னையா செய்திடுவே? உம்மால் ஆனதை பாரு.
வாய், இது உம்ம ஊரல்ல, புலிப்பட்டி.
சிங்கம்பட்டியா தான் இருக்கட்டும்.
பெரிய மனுஷன், உம்ம ஊர் சிரிக்க வைக்கல. நான் சிவபிரகாசம் பிள்ளை இல்ல, கோர்ட்டு இருக்கவே இருக்கு.
அந்த கோர்ட்டு எனக்கு இருக்கு.
பார்த்துப்போம், வா.
பார்ப்போம்.
அம்மா சுந்தரி,
அப்பா,
உன்னால் எனக்கு எவ்வளவோ ஓய்வு கிடைத்திருக்கிறதம்மா.
உங்களால எனக்கு எவ்வளவோ ஆறுதல்ப்பா. என்னப்பா அடிக்கடி பட்டதா?
ஒன்றுமில்லைம்மா.
பாத்தியாடா, இந்த கழட்டு பயலுக்கு காதல் ஷோக்கு பிறகு
குவாந்தனமா பேசாத மாச்சி.
போடா, இங்க நடக்கிற அக்கிரமம் உனக்கு தெரியாதுடா. இந்த கழட்டு பையன் ஓலவா அயோக்கியத்தனம்.
பெரிய பேர்ல வீண் பழி சாட்டாதே, வா.
என்னங்க, இங்க ஒரு ஆசிரமம் இருக்குதாமே, சுந்தரின்னு ஒரு.
அவன் உனக்கு என்ன வேணும்?
எனக்கு
பார்த்தா பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்கு. அந்த வந்துடும்.
ஏன்
அவன் நடத்த சரியில்லைப்பா.
சொன்ன?
நான் சொல்றதை கேட்டா கேளு, கேட்கல நான் போ. நடக்கிறத சொன்னா
மாசி, நம்ம கேம்பா வீண் வம்பு, வாப்பா போலாம்.
இருங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
ம் அங்க ஒரு பையன் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு வாத்தியாரன் பேரை வச்சுக்கிட்டு பண்ணாத அக்கிரமம் எல்லாம் பண்றான். அப்படியே மயக்கிட்டான் அக்கிரமக்காரன். ம் அந்த புருஷன்.
பரமேஸ்வரா, தயாநிதி, என் செல்வியை நான் எப்போது காணப்போகிறேன்? என் மீது இரக்கம் காட்டக்கூடாதா? ஈஸ்வரா, இன்னுமா எனக்கு இந்த சோதனை?
சாமி சாமி சாமி, வாங்க வாங்க. யார் ஊர் பையன் கோபமா நம்ம அம்மாவோட சண்டைக்கு போறான்.
ஆமா சாமி.
ம், நீ இங்கு தனியாகவா இருக்கிறாய்?
இல்லை அத்தான், அவர் இருக்கிறார். ஏன் உங்களுக்கு இப்படி வேர்த்து கொட்டுகிறது?
வியர்வையா? ரத்தம் என்று சொல்.
ரத்தமா?
ஏண்டி கூத்தாடி மகளே, என்னிடமா உன் கைவரிசை? உன் பதிவிரதா கர்மங்களையும் மர்மங்களையும் தெரிந்து கொண்ட பிறகுதான் அடி வந்திருக்கிறேன்.
அத்தா, என்ன சொல்கிறீர்கள்?
நெருங்காதே நீச்ச ஸ்திரீயே. என் உயிருக்கு உயிராய் காட்சியளித்த நீ உண்மையில் ஒரு பெரும் பேய், துரோகத்தின் பிறப்பிடம், கடும் காம கனல் மலை, நடமாடும் நரகம்.
ஐயோ கடவுளே!
கள்ளி, உயர் குலம் உயர் ஜாதி என்பதையெல்லாம் உதறி தள்ளி உன்னையே என் உலகம் என நினைத்தேன். என் அன்னையை ஓயாமல் ஓலமிடச் செய்து விட்டேன். தந்தைக்கு தலைகுனிவை தேடி வைத்தேன். நிம்மதியற்று நித்திரையற்று தவியாக தவித்தேன். பாவி, படு பாதகம் செய்து விட்டாய். உன் கோர களங்கத்தை எப்படி அடி தாங்க முடியும் என்னால்?
இல்லை இல்லை, நீங்கள் பேசுவது தர்மம் இல்லை, நினைப்பது நேர்மை இல்லை. வீண் சந்தேகத்தால் வெறிகொண்டு உங்களையே நீங்கள் மறந்து விபரீதத்துக்கு வழி தேடுகிறீர்கள். அத்தா, என் விடிவு நாளுக்காக காத்திருந்தவளை.
விடிவு நாள் உன் முடிவு நாள் என்று சொல்லடி. உன்னை கொன்றால் தான் எனக்கு இன்பம் ஆறுதல் தான்.
உண்மைதான், நான் யாருக்காக வாழ வேண்டும்? ஆகட்டும், நேரத்தை வீணாக்காதீர்கள். பரிசுத்தமான காதலுக்கு பலிப்பொருள் நான் இதோ நிற்கிறேன். என்னை கொன்று குதூகலம் அடையுங்கள்.
ஆம், உன்னை விடமாட்டேன். உன்னை போன்ற ஒருத்திக்கு வாழ இடமில்லை.
அம்மா சுந்தரி, யார் நீ?
அப்பா, அப்பா, அத்தா,
சேகரா, விபச்சாரி. ஆ, விபச்சாரியா? யாருடன் அப்பா தவறினாள்?
வாத்தியார் என்ற பட்டத்தையும் தாங்கி திரிகிறானாமே அந்த வஞ்சகன். எங்கே அவன்? அவனையும் கொள்கிறேன்.
நீ வர்ணித்தாயே அந்த அயோக்கியன் நான் தானப்பா. பார், என்னை பார், நன்றாக பார், பார்.
நீங்களா?
ஆம். ஏன் தயக்கம்?
நீங்கள் ஒரு காலம் இருக்க முடியாது.
தம்பி, புனிதவதியான இந்த பெண்ணை பற்றி யாரோ புழுகினால் அதை நீ நம்பிவிடலாமா? காலையும் மாலையும் உன்னை வணங்குவதை தவிர வேறொன்றும் அறியாளே. இவளா விபச்சாரி?
சுந்தரி, என்னை மன்னித்து விடு சுந்தரி. யாரோ மடையர்கள் பேச்சை கேட்டு மதிகெட்டு விட்டேன்.
அம்மா சுந்தரி, ஒவ்வொரு வாலிபனுக்கும் திடீரென்று ஏற்படும் கோளாறுகளில் இதுவும் ஒன்று. இதை நீ மனதில் வைத்துக் கொள்ளாதேம்மா. சேகர்.
ஆஹா, அப்படியா சங்கதி?
ஆமாங்க.
வரட்டும் அந்த அயோக்கியன். டேய் நில்லங்கே, இந்த படியை மிதிக்க கூடாது இனிமே. நீ
படியை மிதிக்காம அப்படியே தாண்ட முடியாதுங்களே. என்ன?
என்னடா இந்த வாசப்படிக்குள்ள நுழையாது.
ஓஹோ, அப்ப பின்வாசல் வழியா போக சொல்றீங்களா?
ஏய், என்ன விளையாடுற?
என்னங்க அது?
இங்க சமையலுக்கு தொம்பரவு குட்டியா கொண்டாந்து வச்சிருக்கிற நீ. என்ன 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 அல்ல, அந்த மாதிரி சொல்லியாச்சு.
யார் யாரு? இல்லைங்க, அது இருங்க, அது என் அத்தை மகா.
போ வெளியே. அத்தை மகளா?
ஆமா.
அவளோட போ.
இல்ல ஏம்மா ஏம்மா.
போடா. போ. அமிர்தா, அமிர்தா, எங்க அந்த தொந்தரவு குட்டி?
அது எங்கேயோ குளிக்க போயிருக்குது.
குளிக்க போயிருக்குதா? போடா, நீ போய் அந்த குளத்துல விழு.
என்ன யசமா இப்படி விளையாடிக்கிட்டு?
டேய் போடா, விளையாடி போ வெளியே. போ.